அம்மாவுடைய தொண்டுக்காக இவ்வளவு தூரம் வந்து அம்மாவுடைய கொள்கைக்காகவும் இந்த மக்களுக்காகவும் மற்றும் இந்த ஆலயத்திற்காகவும் ஒன்று சேர்ந்து வழிநடத்தி இருக்கக்கூடிய மிகப்பெரிய உள்ளங்களுக்கு எல்லாத்திற்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி. அது மட்டும் இல்லாமல் இதே சரியான முறையில கொண்டு போய் மக்களுக்கு சாத்துறதுலையும் சரியான முறையில மக்களுக்கு கொண்டு போய் நிற்கிறதுலையும் விதி தீபம் ஏற்றப்பட்டு வீடுகளில் எல்லாம் இறைவனுடைய நாமத்தை தயவு செஞ்சு கொண்டு போய் எல்லாரும் நிறுத்தணும். மற்றும் மடிமாலை என்பது உயிர் மாலை என்கின்ற தாயின் சொல்ல தாரக மந்திரமா எடுத்து இந்த உயிர் மாலை எல்லா மக்களும் பயனடைஞ்சு இந்த மண்ணை மிதிச்சு வருபவர்கள் இன்னும் பல கோடி மக்கள் இங்கு வந்த வண்ணம் இருக்கக்கூடிய விஷயத்திற்கு எல்லாருக்கும் இல்லாதவர்களுக்கு இல்லாமை கொடுத்து பழகு என்கின்ற ஒரே கொள்கையை பயன்படுத்தி ஏதுவாகினும் இறைவன் ஒரே நாமம் சொல்லியிருக்கான். மதங்களையும் இதங்களையும் கடந்து ஒரே ஒரு கொள்கை, எல்லாம் உயிரினம் என்கின்ற கூடியதில் வந்து பசிக்கின்ற நேரத்தில் புசிக்க ஒரு உணவு தரக்கூடிய பெரும் தாயாக அன்னபூரணியாக இவ்விடத்தில் திகழ்வது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு மாநிலங்களிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் இருக்கக்கூடிய குளங்களை தூர்வாரக்கூடிய துப்புரவு பணியும் மற்றும் ஒவ்வொரு ஆலயத்திற்கு முன்பாக வந்து மிகப்பெரிய அன்னதான மண்டபங்கள் இயற்றப்பட்டு அன்னதானம் தர்மங்கள் கொடுக்கப்படக்கூடிய சூழ்நிலையிலும் இவ்வளவு பேர் ஒன்று சேர்ந்திருக்கும். இது மிகப்பெரிய எனக்கு ஒரு வாய்ப்பா இருக்கு. ஏன்னா அம்மா சொன்ன ஒரே வழி இல்லாதவருக்கு இல்லாதை கொடுத்தும் மற்றும் நீர் வளத்தை கண்டிப்பா காப்பாற்றணும். ஏன்னா ஒரு சில மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய குளங்களை கண்டிப்பாக தூர்வாரி நீர் நிரப்பி பஞ்சமில்லாத வாழ்வு தமிழகமா கொண்டுட்டு போய் நிறுத்தணும். இந்தியாவில் பழைய எப்படி வந்து முற்காலத்துல வந்து பஞ்சமில்லாத வந்து பார்க்கும் இடமெல்லாம் குறிஞ்சி நிலங்களும் மற்றும் மருதம் நிலை அனைத்தும் வந்து எப்படி பூர்த்து குலுங்கியதோ அது போல வந்து விவசாயத்தினுடைய முன்னோடியாக பஞ்சமில்லாத வாழ்வு கொண்டு போய் நிறுத்தணும் என்கின்ற ஒரே நோக்கம் இந்த ஆஷாட நவராத்திரி. ஆஷாட நவராத்திரி உலகம் நோயில்லாமல் வாழ்வதற்கும், ஆஷாட நவராத்திரி 9 நாட்கள் உலக மக்கள் நன்மைக்கும் மற்றும் பெண் பிள்ளை பாதுகாப்பிற்காகவும் அசுர குணங்கள் அழிவதற்காகவும் ஆஷாட நவராத்திரியின் நோக்கம் ஒவ்வொரு மக்களினுடைய மனோநிலை தூய்மை பெறுவதற்காகவும் ஆஷாட நவராத்திரியினுடைய ஒரு நோக்கம் 9 நாள் 9 விதமான வேள்விகளும் யாகங்களும் ஏற்றப்பட்டு வருகின்ற மக்களினுடைய சுமையை குறைக்கும் விதமாக மற்றும் கடன் பிரச்சனையிலிருந்தும் மனக்குழப்பத்திலிருந்தும் இல்லறம் அதாவது வீடு இல்லாதவர்களுக்கும் மற்றும் புதுமனை அமைவதற்கும் புது நிலம் வாங்குவதற்கும் அன்னை சொன்ன வாக்கு இந்த 9 நாள் ஆஷாட நவராத்திரி நோன்பின் வாக்கு. இந்த நோன்பை சரியான முறையில் கடைபிடித்து ஒரு முறை இந்த தாயினுடைய மண்ணை யார் மிதித்து நவதானியத்தை வேள்வியில் சாற்றப்படுகிறார்களோ அந்த வருடமே அவர் நினைத்த அனைத்தும் கை சேரும். தொழிலால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் தயவு செய்து ஆஷாட நவராத்திரி அன்று புஷ்ப அலங்காரத்திற்காக தன்னை அர்ப்பணித்து கடனால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் 3 நாள் தவக்கோலம் மேற்கொள்கின்ற தாயிற்கு கடும் நோன்பிருந்து அம்மாவை தரிசனம் செய்து தன்னுடைய மடிமாலையை அன்னையினுடைய திருப்பாதத்தில் சமர்ப்பணம் செய்து தேவைப்படும் நேரத்தில் அந்த மடிமாலையை வருடம் ஒரு முறை எந்த நாட்களிலும் எடுத்து அணிந்து கொண்டு உங்களுடைய காரியத்திற்கு அன்னையை கூடவே அழைத்து செல்லலாம். வாராகி என்கின்ற நாமம் இழிவுபடுத்தாமல் வாராகி என்கின்ற கொள்கை ஒவ்வொரு மாவட்டம், மாநிலம் மற்றும் கடல் தாண்டி மண் தாண்டி அந்த தாய் வந்து வக்ர குணம் இல்லாதவள், உக்ர குணமாய் இல்லாதவள். தாய் கருணை உள்ளம் கொண்டு அவளை கும்பிடுவதற்கோ வழிபாடு செய்வதற்கோ எந்த விதமான அடிப்படைகளும் தேவையில்லாமல் மனம் ஒன்றே தூய்மையாக இருந்தால் வண்ணம் மட்டுமே போதும். வாராகி கும்பிடுறதுக்கு இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அதை பண்ணும் இதை பண்ணும் என்கின்ற பெரிய அடித்தளமான ஒரு விஷயங்கள் கிடையாது. வாராகி என்பவள் உலகத்தின் முதன்மையான தாய். சிவன், பிரம்மா, விஷ்ணு வணங்கி தாயினுடைய அனுகிரகம் பெற்ற தாய்னா வாராகி. அந்த தாயை அனுதினமும் தரிசனம் செய்வதற்கு எந்த விதமான ஒரு கொள்கை முரண்பாடும் கிடையாது. அது சுத்தமானது, அபட்டமானது. மனம் ஒன்று செம்மையாகி குளித்து கொண்டு அந்த தாயை வந்து நின்று இருக்கரம் கூப்பி வழிபாடு செய்து முடிந்த அளவிற்கு ஆலயத்தில் கொடுக்கவில்லை என்றாலும் தன்னுடைய மாவட்டங்களிலோ தன்னுடைய வீட்டில் பக்கத்திலோ தன்னால் முடிந்த தர்மங்களை தயவு செய்து அம்மாவை நினைச்சு அந்த இடத்துல கொடுங்க. இங்கதான் கொடுக்கணும்னு கிடையாது. எங்க கொடுத்தாலும் அந்த தாயை சாரும். அந்த தாயினுடைய பிள்ளை நாமல் என்கின்ற ஒரு அச்சாரம் அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சால் போதும். அதனால இல்லாதவருக்கு இல்லாத தயவு செய்து கொடுத்து பழகுங்க. ஜெய் வராகி. வெளி மாவட்டம் வெளி மாநிலத்தில இருந்து மாலை செலுத்த விரும்புவோர்கள் அதே நம்பருக்கு இருந்து, அதாவது வந்து நிறைய பேர் வந்து இருந்தாங்க. வெளிநாட்டில் இருந்தவர்கள் மாலை விரதம் நோன்பு கடைபிடிப்பவர்கள் நீங்கள் வீட்டில் இருந்து மாலை போட்டு 9 நாள் விரதம் இருந்து அந்த மாலையை எடுத்து மஞ்சள் பையில் கட்டி இங்க உங்களுடைய பேர் எழுதி நீங்க இங்க அனுப்புனீங்களா அம்பாள் பாதத்துல சமர்ப்பணம் பண்ணி வேள்வியில் உங்களுடைய நவதானியம் செலுத்தப்படும். அதனுடைய தொகையும் வெளியில இருந்து ஆஷாட நவராத்திரிக்காக முழு பூஜை கொடுக்கக்கூடிய பக்தர்கள் அதனுடைய தொகையும் வந்து 88 38 0 22 7 9 3 இதை வந்து நீங்க கொடுத்து சரி பண்ணிக்கிங்க. சாம்பார் வாங்க.